அனைவர்கள் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இலங்கையில் பரபரப்பான தேர்தல் முடிவடைந்த பின்னது பெரிய மாற்றம் ஒரு ஏற்பட்டிருக்கு. இது இந்திய அரசியல்வாதிகளுக்கு பெரும் ஏமாற்றத்தை கொடுத்திருக்கு. எல்லாம் படபடப்பா இருக்கிறாங்க. என்ன காரணம்னு சொன்னா, மக்கள் எப்பவுமே முட்டாளா இருப்பான்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. மக்கள் விழித்து எழுந்து விட்டால் என்ன வேண்டாலும் மாற்றம் ஏற்படும் என்பது ஒரு இப்போ கவலையா இருக்கு எல்லாருக்கும். ஏன்னு சொன்னா, மத அரசியல், இன அரசியல், வாரிசு அரசியல் வேண்டாம் என்று மக்கள் வெறுத்து ஒதுக்கி ஊழலற்ற உண்மையான ஒரு அரசு வேணும்னு சொல்லி இப்ப இலங்கையில ஒருத்தரை தேர்ந்தெடுத்துட்டு இருக்காங்க. அது மாதிரி இந்தியாவிலும் இன மொழி அரசியல் வேண்டாம், வாரிசு அரசியல் வேண்டாம், இப்படி வாயால வடை சுடுற ஆட்சி வேணாம் என்று ஒரு நாள் விழித்து எழுந்து வந்து ஓட்டளிப்பார்கள். அப்போது மாற்றங்கள் ஏற்படும். நீ இந்த உள்ள அரசியல்வாதிகள் பெரிய ஏமாற்றம் அடைவீர்கள். அதுக்குள்ள திருந்திக்கிடுங்க, இல்லைன்னு சொன்னா ரொம்ப வருத்தப்படக்கூடும் என்று சொல்லிக்கொண்டு நல்லாட்சி இந்தியாவிலும் மலர மக்கள் ஒத்துழைக்க வேண்டும்.